வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிதிஷ் மேலே போய் இனியாவை கீழே கூட்டிட்டு வர பாக்யலட்சுமி குடும்பம் மொத்தமும் ஆன்னு பார்த்துட்டு நிற்கிறாங்க. கீழே வந்த இனியாவோட கன்னத்தை தொட்டு இனியா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க ஈஸ்வரி. இனியா குட்டி உம்மா ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்கிறாங்க பாக்யா. அவங்க ரெண்டு கன்னத்துலையும் மாறி மாறி முத்தம் கொடுக்க அதுக்கப்புறம் இனியா வந்து கேக் முன்னாடி நின்று நிதிஷை பார்க்குறாங்க. வேகாத போண்டா மாதிரி அவர் முகம் அப்படியே இருக்க, அந்த புது ஃபோன் எப்படி இருக்கு, அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு செழியன் செல்லமா கேட்குறாரு. இன்னும் இல்லைன்னு இனியா சொல்ல, ஏன்னு செழியன் கேட்க, அதுன்னு இனியா ஏதோ சொல்ல வர்றாங்க. கெஸ்ட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க, நாம அப்புறமா கூட பேசிக்கலாமே, முதல்ல கேக் கட் பண்ணிடலாமேன்னு சுதாகர் சொல்ல, சாரி அங்கிள் ஒரு எக்ஸைட்மெண்ட் தாங்கிறாரு செழியன். இட்ஸ் ஓகேங்கிற மாதிரி சுதாகர் சிரிக்க, இனியா கேக்கை கட் பண்ணுங்கிறாங்க பாக்யா. செழியன் ஓடி வந்து கேண்டில லிட் பண்ண இனியா கட் பண்ண போறாங்க. இனியா இரு இருமா அப்படின்ற கோபி பாட ஆரம்பிக்க எல்லாருமே கிளாப் பண்ணிட்டு ஹாப்பி பர்த்டே டு யூன்னு பாடிட்டு இருக்காங்க. இனியா கேண்டில ஊதிட்டு கேக்கை கட் பண்ண ஆரம்பிக்க அங்கிருந்து வெடிச்சிட்டு இருக்காங்க. அங்கங்க ஜிகினா தூளெல்லாம் வந்து விழுது. கேக்கை கட் பண்ணி இனியா ஃபர்ஸ்ட் பீஸ் எடுத்து பாக்யா கிட்ட கொண்டு போக, உனக்கு தான் ஃபர்ஸ்டான்னு கேட்டுக்கிட்டு எழில் நிற்கிறாரு. அம்மா இந்தாம்மா அப்படின்னு இனியா ஊட்டி விட பாக்யா வாங்கிக்கிட்டு அவங்களும் மகளுக்கு ஊட்டி விடுறாங்க. மிதிஷ் எரிச்சலை பார்த்துட்டு நிற்கிறாரு. மறுபடியும் பாக்யா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ள என்ன பார்த்துட்டு இருக்குங்க, இனியாவுக்கு கேக் ஊட்டி விடுங்கிறாரு எழில். ஊட்டி விடு நிதிஷ் அப்படின்னு சுதாகரும் சந்திரிகாவும் சொல்லிட்டு இருக்காங்க. கேக் எடுத்து ஊட்டி விடு நிதிஷ்னு சந்திரிகா சொல்ல, நிதிஷ் ஒரு சின்ன பீஸ் கேக் எடுத்து இனியாவுக்கு ஊட்டி விட அதுல கொஞ்சோண்டு கடிச்சிக்கிறாங்க. அவர் மீதியை கீழே வச்சிட, இனியா ஊட்டி விடுன்னு ஜாட காட்டுறாரு செழியன். இவனுக்கு ஏதாவது ட்ரக்கு தான் ஊட்டி விடணும்னு இனியா நினைச்சிட்டு இருக்கப்போ, ஊட்டி விடுமா ஊட்டி விடு அப்படின்னு சுதாகரும் சந்திரிகாவும் சொல்றாங்க. இனியா நிதிஷ்க்கு ஊட்டி விடுறாங்க. அம்மா கொஞ்சம் தள்ளுன்னு செழியன் வந்து ஊட்டி விட, அடுத்து ஹாப்பி பர்த்டே லட்டுன்னு எழில் ஊட்டி விட, அடுத்து ஈஸ்வரி ஊட்டி விடுறாங்க. அடுத்து இனியா கையில் இருக்க கேக்கையை கொஞ்சமாக உடைச்சி அவங்களுக்கு ஊட்டி விட்டு ஹாப்பி பர்த்டேன்னு தலையில தடவி கொடுக்குறாரு கோபி. அடுத்து இனியா கையில இருக்க கேக்கையே தானும் வாங்கிக்கிறாரு கோபி. இனியா பேசாம நிக்க அவங்களுக்கும் ஊட்டி விடுன்னு சொல்ல சுதாகர் சந்திரிகா ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுறாங்க. அடுத்து சந்திரிகாவும் இனியாவுக்கு ஊட்டி விட எல்லாரும் கிளாப் பண்றாங்க. இந்தா இனியா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சுதாகரும் சந்திரிகாவும் சேர்ந்து ஒரு கிஃப்டை நீட்ட சரின்னு வாங்கிக்கிட்டு தேங்க்ஸுங்கிறாங்க இனியா. அடுத்து வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தரா கிஃப்டை கொடுக்க வாங்கிக்கிட்டு thanks தேங்க்ஸ்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சது அவங்க நிதிஷை பார்க்க நிதிஷ் இவங்களை முறைச்சிட்டு இருக்க இவங்களும் ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கங்க நின்று பேசிட்டு இருக்க, இனியா ஹாப்பியா அப்படின்னு எழில் கேட்க, இனியா இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல thanks மானி இனியா சொல்றாங்க.
சரிம்மா இனியா, நீ ஏன் டல்லா இருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, அது ஆபீஸ்ல இன்னைக்கு கொஞ்சம் வேலைம்மா அதான் அப்படின்னு இனியா சொல்ல, பாக்யா ஓன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேலைக்கு போக வேணான்னு தான் சொன்னோம், கேட்காம முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டா அப்படின்னு சந்திரிகா சொல்ல, வேலையும் முக்கியம் தானேங்கிறாரு சுதாகர். அடுத்து எழில் உனக்கு எத்தனை மணிக்கு ஃபிளைட்டுன்னு சுதாகர் கேட்க, 12 மணிக்கு அங்கிள், இப்பவே லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா? கிளம்புறேங்கிற எழில் இனியா கிட்ட திரும்பி, இனியா நான் கிளம்பட்டுமான்னு கேட்க, ஏன்னே என் கூடவே இருங்கிறாங்க இனியா. ஆசைதான் ஆனா முடியாதேன்னு எழில் சொல்ல, திருப்பவும் எப்போ வருவேன்னு இனியா கேட்குறாங்க. 2 மந்த்ஸ்ல வந்துருவேன்னு எழில் சொல்ல, இனியா அப்ப நாங்களும் கிளம்புறோங்கிறாங்க பாக்யா. இனியா தவிப்பா பார்த்துட்டு இருக்க, என்ன இவ்வளோ சீக்கிரமா கிளம்புறீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்க, எழில ஏர்போர்ட்ல டிராப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும், லேட்டானா டிராஃபிக் ஆயிடும் இல்லைங்கிறாங்க பாக்யா. சரின்னு சந்திரிகா தலையாட்ட, எல்லாருமே போறீங்களா ஏர்போர்ட்டுக்குன்னு இனியா கேட்க, ஆமாண்டாங்கிறாரு செழியன். நானும் வரட்டுமான்னு இனியா கேட்க, இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டி இருக்குமா, அவங்க வரும்போது நீ இல்லைன்னா எப்படிங்கிறாங்க சந்திரிகா. இவ்வளவு நேரம் கூட இருந்துட்டு ஏன் இப்ப மொத்தமா எல்லாரும் கிளம்புறீங்க? டேடி நீங்களாவது கொஞ்ச நேரம் இருங்க டேடின்னு இனியா சொல்ல, ஓகேடா நான் இங்கேயே இருக்கேன், நோ ப்ராப்ளம். நான் ஏர்போர்ட்டுக்கு உங்க அண்ணனை டிராப் பண்ண போனா கூட அவன் என்ன பெருசா என்கிட்ட பேச போறான், உம்முன்னு தான் இருப்பான்னு முகத்தை தவக்கல மாதிரியே வச்சு காமிக்கிறாரு கோபி. கிண்டல் பண்றீங்களாப்பாங்கிற மாதிரி எழில் பார்க்க, கோபி சிரிக்க, சரி லட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற எழில் தங்கச்சி நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு ஓகே பையங்கிறாரு. சரிங்க அங்கிள் நான் கிளம்புறேங்க, வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு எழில் கிளம்ப, அடுத்து செழியனும் இனியா ஒரு சின்ன ஹக் பண்ணிட்டு கிளம்புறாரு. அடுத்து கோபி கிட்ட எழில் வர, அவர் கையை நீட்ட thanks பான்னு சொல்லிட்டு அப்பாவை ஹக் பண்ணிக்கிறாரு. அமிர்தா நிலாவெல்லாம் கேட்டேன்னு சொல்லு, have a safe ஜேர்னின்னு கோபி சொல்ல, சரிங்கப்பா வரேன்னு சொல்லி அவர் கிளம்புறாரு. ஓகேன்னு அவர் கிளம்ப, ஓகே நான் வரேன்னு கோபி திரும்ப, டாடி அப்படின்னு இனியா கூப்பிட, சும்மா சொன்னேன்டா அப்படிங்கிற கோபி இனியாவோட கன்னத்தை தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. கெஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தரா கிளம்பிட்டு இருக்காங்க. சுதாகர் கிட்டையும் சந்திரிகாட்டையும் சொல்லிட்டு ஒரு லேடி இனியா கிட்ட திரும்பி, இனியா நாங்க கிளம்புறோமா பையன்னு சொல்ல, அவங்களும் அவங்க டாட்டரும் கிளம்புறாங்க. அடுத்து ஒரு பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, டேடி வாங்கல வாங்க வாங்க டேடின்னு கோபியை தனியா கூட்டிட்டு போறாங்க இனியா. என்னடான்னு கோபி கேட்க, டேடி என்னை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போறீங்களான்னு இனியா கேக்குறாங்க. சுதாகர், சந்திரிகா, நிதிஷ் எல்லாம் கெஸ்ட்டுங்கிட்ட பேசுறதுல பிஸியா இருக்காங்க. வெளியிலையா இப்ப வான்னு திகச்சு போய் கேக்குறாரு கோபி. ஆமான்னு இனியா சொல்ல, எங்க போகணும்னு கேக்குறாரு கோபி. எங்கேயாவது டேடி அப்படின்னு இனியா சொல்ல, சுத்தி பாக்குற கோபி, கெஸ்ட் எல்லாம் இருக்காங்க, சம்மந்தி எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களாங்கிறாரு. வர வேண்டியவங்க எல்லாரும் வந்துட்டாங்க டேடின்னு இனியா சொல்ல, இந்த நேரத்துல எதுக்கு வெளியில போகணும், அவங்க ஏதாவது நம்மள நினைச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு கோபி சொல்ல, ப்ளீஸ் டேடி என்னை கூட்டிட்டு போங்கங்கிறாங்க இனியா. ஆ ஓகே இரு ஒரு நிமிஷம் நான் சொல்லிட்டு வரேன்னு கோபி சொல்ல, நீங்க இருங்க நான் சொல்லிட்டு வரேன்னு இனியா சொல்ல, ஏன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு கோபி. ரெண்டு பேரும் வெளியே வந்து காரை நிறுத்திட்டு கீழே இறங்கி நிக்கிறாங்க. இனியாமா என்னடா ரொம்ப கொயட்டா இருக்க, are you all right அப்படின்னு கோபி கேட்க இல்லைன்னு தலையாட்டுறாங்க இனியா. என்னம்மா ஆச்சு? ஓ திடீர்னு பர்த்டே செலிப்ரேஷன், வீட்டில் நிறைய ஆளுங்க வந்துட்டாங்க, அவங்களெல்லாம் பார்த்து நர்வஸ் ஆயிட்டியா? நீ கல்யாணம் பண்ணி போயிருக்க வீடு பெரிய வீடுரா, ரொம்ப அந்தஸ்தான இடம், அந்த லைஃப் ஸ்டைலுக்கு நீ கொஞ்சம் உன்னை அடாப்ட் பண்ணிக்கணும், நம்மள மாதிரி இல்லை, அவங்க பெரிய பணக்காரங்க அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க ஒரு டவுட்டு டேடிங்கிறாங்க இனியா. என்னடா அப்படின்னு கோபி கேட்க, பொண்ணுக்கு கல்யாணம்னா கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளைய பத்தி விசாரிப்பாங்கல்ல, அவரு நல்லவரா, பொண்ணை நல்லா பாத்துக்குவாரா, அவரோட பாஸ்ட் என்ன, அவருக்கு கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்கா இல்லையான்னு ஒரு என்கொயரி பண்ணுவாங்கல்ல அப்படின்னு இனியா அப்பாவை பார்த்து கேட்க, கண்டிப்பா என்கொயரி பண்ணி தான் ஆகணும், பண்ண தான் செய்வாங்கங்கிறாரு கோபி. ஆனா நீங்க நிதிஷோட பேக்ரவுண்டை பத்தி விசாரிக்கவே இல்லையா? பணக்கார மாப்பிள்ளைங்கிற ஒரே தகுதி போதுமானதா இருந்துச்சா உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க அப்படின்னு இனியா கேட்க, என்னடா இனியா நீ என்ன பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிறாரு கோபி. மாப்பிள்ள மறுபடியும் உங்ககிட்ட ஏதாவது திட்டுறாரா, சண்டை போடுறாரா, ஆகாஷ் மேட்ரை பத்தி பேசி ஏதாவது டார்ச்சர் பண்றாரா அப்படின்னு கோபி பதட்டமா கேட்க, ஆகாஷ் விஷயமெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி வேற பல விஷயம் நடந்துட்டு இருக்கு டாடி அப்படின்னு இனியா சொல்ல, நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியல, அப்படியே தலையெல்லாம் சுத்துது, என்கிட்ட எதை பேசினாலும் தெளிவா கிளீனா பேசுமா, என்ன வாட்ஸ் the problem அப்படின்னு கோபி பதட்டமாவே கேட்க, நீங்க எனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளையெல்லாம் நல்லவரே இல்லை டாடி அப்படின்னு இனியா சொல்ல, வாட் நல்லவர் இல்லைன்னா என்ன சொல்ற, என்ன சண்டை போடுறாரா, அடிக்க வர்றாரா, குடிக்கிறாரா அப்படின்னு கோபி கேட்டுட்டு இருக்க, அவரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் அப்படின்னு இனியா சொல்ல, கோபியோட மொழி ரெண்டும் டைனோசர் முட்டை அளவுக்கு வெளியே வருது. வாட், போதை மருந்துக்கு அடிக்ட் ஆ அப்படின்னு கோபி வார்த்தை வராம தடுமாறிட்டு இருக்க, போதை மருந்து கேஸ்ல 6 மாசம் ஜெயில இருந்திருக்காரு அப்படின்னு இனியா சொல்ல, அப்படியே பனிச்சிற்பம் மாதிரி உறைஞ்சு அதிர்ந்து போய் பாக்குறாரு கோபி. அங்கிளோட இன்ஃப்ளூயன்ஸால வெளியே வந்தவரை நீங்க தேடி கண்டுபிடிச்சி எனக்கு ஏத்த மாப்பிள்ளைன்னு சொல்லி கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு இனியா சொல்ல, நடுங்குற கையோட என்ன என்னம்மான்னு கோபி கேட்டுட்டு இருக்க, சாரி தப்பா சொல்லிட்டேன், நீங்க தேடி கண்டுபிடிக்கல, அவங்களா வந்து பொண்ணு கேட்டாங்கல்ல, அப்ப கூட நீங்க யோசிக்கலையா டாடி, அவங்க ஸ்டேட்டஸ்க்கு நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்குறாங்கன்னு?
அப்படின்னு இனியா கேட்க தடுமாறுற கோபி, இல்ல இல்ல இல்லடா இல்லடாமா, கண்டிப்பா நீ சொல்ற மாதிரிலாம் அப்படி எதுவும் இருக்காதுங்கிறாரு கோபி. மாப்பிள்ளைய பத்தி யார் உங்ககிட்ட அப்படிலாம் தப்பா சொன்னது? ஓ யாரு? இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்களே அவங்க யாரு இந்த மாதிரி மாப்பிள்ளைய பத்தி சொன்னாங்களா? சொந்தக்காரங்க யாராவது பொறாம பிடிச்சவங்க யாராவது இப்படி வந்து வதந்தியை புறப்பட்டு கிளப்பி விட்டாங்களா? யார் சொன்னாங்க? ஆ, இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய்யா இருக்கணும், நீ நம்பாத அப்படின்னு தடுமாறி போய் சொல்லிட்டு இருக்காரு கோபி. யாரோ சொன்ன விஷயமா இருந்தா நான் நம்பி இருக்க மாட்டேன் டாடி. இது நானே கண்டுபிடிச்ச விஷயம். இன்னைக்கு நார்த் டெக்ஸ் பத்தி ஒரு ப்ராஜெக்டுக்காக டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ அப்படின்னு இனியா அவங்க கொலீக்ஸ் மொபைலை காட்டி சொன்னதும் அவங்க தேடி கண்டுபிடிச்ச டேட்டாஸ் அதை பற்றியெல்லாம் சொல்றவங்க அடுத்து நியூஸ் பேப்பர்ல வந்திருந்த நியூஸ் எல்லாத்தையும் பத்தி சொல்ல கோபி அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. இன்னும் நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா டாடி அப்படிங்கிற இனியா ஒரு நிமிஷம்னு மொபைல் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த நியூஸை காமிக்க அதை பார்க்குற கோபியோட மொழி ரெண்டு தெளிச்சு வெளியே வர்ற மாதிரி ஆயிடுது. பயத்துல நடுங்குது அவர் உடம்பு. அவர் அதை பார்த்துட்டு இனியாவை பார்க்க, அதையும் பாருங்க அப்படின்னு இனியா சொல்ல அதிர்ச்சியில வாயை கூட மூட முடியாம கோபி தவிச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. இது நிதிஷ் மேல போட்டிருந்த எஃப்ஐஆரோட காப்பி. கோபி அப்படியே அதிர்ச்சியில தவிச்சு போய் படபடப்பா நிக்க, இதெல்லாம் எப்பயோ நடந்த விஷயம், அவருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா அவர் திருந்தல டாடி. கொஞ்ச நாளா அவரோட பிஹேவியரே சரியில்லை. தானா சிரிக்கிறாரு, அழுகிறாரு, தனக்கு தானே பேசிக்கிறாரு. இதை பத்தி அங்கிள் கிட்ட கேட்டா அவரு என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாரே தவிர சரியான பதில சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு டாடி. பிடிச்ச படிப்பை படிச்சுக்கிட்டு பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு நல்லா தானே டாடி இருந்தேன். உங்களுக்கு பிடிக்காததை நான் பண்ணிடுவேணுங்கிற பயத்துல இப்படி ஒரு கல்யாணத்தை எனக்கு பண்ணி வச்சுட்டீங்களே அப்படின்னு இனியா கேட்க கோபி கண்ணில இருந்து கரகரகரன்னு தண்ணி வழியுது. அப்படியே நெத்திய பிடிச்சிட்டு தலையை குனிஞ்சிக்கிறாரு. இனியாவும் ரொம்பவே அழுதுகிட்டு, நான் நம்ம வீட்லயே சந்தோஷமா இருந்திருப்பேன் டாடி அப்படின்னு இனியா அழுதுட்டு இருக்க, இனியா இனியாமா அப்படின்னு கோபி கையை நீட்டி மகளை இழுத்து நெஞ்சோட அணைச்சிக்கிறாரு. என் வாழ்க்கைய வீணா போயிருச்சு டாடி அப்படின்னு இனியா அழ அவங்கள கொஞ்சம் தள்ளி நிறுத்தி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு, என்ன மன்னிச்சுடுடா, சத்தியமா சொல்றேன்டா, இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. தெரிஞ்சிருந்தா நான் உன்னை இப்படி போய் ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனா அப்படின்னு கோபி நடுங்கிற கையோட சொல்லிட்டு இருக்க, இப்ப தெரிஞ்சிருச்சு இல்ல டாடி, என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க இனியா. கோபி அதிர்ச்சியோட பாக்க, இனி என்ன என்ன செய்ய சொல்றீங்க? நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் டாடி, என்ன என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்க பதில் இல்லாம தலை குனியிற கோபி அப்படியே டெரர் ஃபேஸோட நிமிர்றாரு. கண் தண்ணியை தொடச்சுக்கிட்டு, இனியாமா நீ கவலைப்படாதடா, உன் அப்பனால வந்த இந்த பிரச்சனைக்கு உன் அப்பனே ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறேன்டா, வா வா நீ என் கூட அப்படின்னு கோபி அவங்க கையை பிடிச்சி கூப்பிட எங்கன்னு கேக்குறாங்க இனியா. வா வா, இதோ பாரு, நீ அழக்கூடாது, உன் டேடி நான் இருக்கேன்ல, டேடியே சரி பண்றேன், வா வா அப்படின்னு கூட்டிட்டு போய் கார் கதவை திறந்து இனியா உட்கார வச்சுட்டு கோபி காரை எடுக்கிறாரு. இங்க சுதாகர் வீட்டுல அவரு அவரோட ஒய்ஃபு நிதிஷ் 3 பேரும் இருக்காங்க. நிதிஷ் நின்னுட்டு இருக்க உட்கார்ந்துருக்க சுதாகர் கிட்ட பர்த்டே கொண்டாடியாச்சு, அப்புறம் என்னன்னு கேக்குறாங்க சந்திரிகா. செலவைக்க போறீங்களா அப்படின்னு அவங்க எரிச்சலா கேட்க, நீ ஏன் கடுகடுன்னு இருக்க அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இங்க பாரு அப்படின்னா அவனை நீ ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோபி இனியாவை கூட்டிட்டு வர்றாரு. வாங்க சம்பந்தின்னு சுதாகரும் சந்திரிகாவும் எழுந்து நிக்கிறாங்க. கோபி எதுவும் பேசாம அவங்களும் ஒரு பார்வை இனியா ஒரு பார்வை பார்க்க, இப்பதான் உன்னை காணோன்னு பேசிக்கிட்டு இருந்தோம், நீயே வந்துட்டேங்கிறாரு இனியாவை பார்த்து சுதாகர். வாங்க சம்பந்தி உட்காருங்கன்னு சுதாகர் சொல்ல, கோபி அப்படியே நிக்க ஒய்ஃப் ஒரு தடவை திரும்பி பாக்குறாரு. கோபி நிதிஷை பார்க்க நிதிஷும் அப்படியே முறைச்சிட்டு நிக்கிறாரு. What happen, is everything all right அப்படின்னு சுதாகர் கேட்க, இல்ல everything is not all right, everything is wrong. நான் சுத்தி வலிக்காம நேரடியா விஷயத்துக்கே வர்றேன். உங்க பையன் நிதிஷ்க்கு ட்ரக்ஸ் பழக்கம் இருக்காமே அப்படின்னு கோபி கேட்டுட எல்லார் முகத்திலையும் பயங்கர அதிர்ச்சி. அவங்களுக்கு பூகம்பம் வந்த மாதிரி இருக்கு. அது உண்மையான கோபி கேட்க மறுபடியும் அவங்க இருக்க இடத்துல ஒரு நிலநடுக்கம். என்ன உளறீங்க, உங்க இஷ்டத்துக்கு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சந்திரிகா முன்னாடி வந்து கேட்க, நான் உளரல, என் பொண்ணு சொன்னா, என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு கோபி சொல்ல, என்ன இனியா இதெல்லாம், எதுக்கு நிதிஷ் மேல இப்படி அபாண்டமா ஒரு பழிய தூக்கி போடுற அப்படின்னு சந்திரிகா கேட்க, நான் பழியெல்லாம் போடல ஆண்டி, உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு இனியா சொல்ல, இவ பேசுறத பாருங்களேன் அப்படின்னு சந்திரிகா கத்த, நீ பேசாம இரு அப்படின்னு முன்னாடி வர்ற சுதாகர், என்னம்மா நிதிஷ் கொஞ்ச நாளா ஒரு மாதிரியா இருக்கானே அதனால சொல்றியா, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்கறேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, 2 நாள் விஷயத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவீங்க, பல நாள் முன்னாடி நடந்ததுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறீங்க அப்படின்னு இனியா முகத்துக்கு நேரா கேட்டுட சுதாகர் அப்படியே மெதுவா நிதிஷை பாக்குறாரு. அவரு அரெஸ்ட் ஆனது, 6 மாசம் ஜெயில இருந்தது, கஷ்டப்பட்டு நீங்க அவரை வெளியில கொண்டு வந்தது, இது எல்லாத்துக்கும் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு இனியா கேட்க, சுதாகரோட முகம், நிதிஷ் முகம், சந்திரிகா முகம், 3 முகமும் அப்படியே மைதா மாவுல குளிச்செடுத்த மாதிரி இருக்கு. நிதிஷ் வெறியோட பாத்துக்கிட்டு இருக்க, இந்த விஷயமெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு சுதாகர் கேக்குறாரு. ஒரு நியூஸ்க்காக பழைய நார்கோட்டிக்ஸ் நியூஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன், அப்பதான் இது எனக்கு தெரிஞ்சது, இவர் மேல போட்ட FIR கேஸ்ன்னு எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு இனியா சொல்ல, நிதிஷ் வெறுப்பா முகத்தை திருப்பிக்க சுதாகர் தலை குனிஞ்சு நிக்கிறாரு. சந்திரிகா மட்டும் முறைச்சுக்கிட்டே நிக்க, என்ன இதெல்லாம், இதெல்லாம் ஏன் கல்யாணத்தப்போ என்கிட்ட சொல்லல அப்படின்னு கோபி கேட்க, சொல்ற அளவுக்கு இதை பெரிய விஷயமா நாங்க நினைக்கல, படிக்கிற டைம்ல நிதிஷ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தான், விளையாட்டுத்தனமா என்னமோ பண்ண போய் அது விபரீதம் ஆயிடுச்சு, போலீஸ் கிட்ட மாட்டினது இவனும் இவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் தான், ஆனா அவங்க எல்லாரையும் விட்டுட்டு வசதியான பையன்னு இவன் மேல மட்டும் கேஸை போட்டுட்டாங்க, பணத்தை கொடுத்து எப்படியோ நாங்க இந்த கேஸை முடிச்சிட்டோம், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்ன இதை இவ்வளோ கேஷுவலா சொல்லிட்டீங்க? இப்ப கூட நிதிஷ் ஒரு மாதிரியா பிஹேவ் பண்றான்னு என் பொண்ணு சொல்றா, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கோபி கேட்க, அது ஏதோ மன வருத்தத்துல அப்படி ஏதோ பண்ணிட்டான், இனிமே அப்படி பண்ண மாட்டான் அப்படின்னு சந்திரிகா சொல்ல நிதிஷ் முகத்தை திருப்பிக்கிறாரு. என்ன சம்மந்தி, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளவு சாதாரணமா டீல் பண்றீங்க அப்படின்னு கோபி கேட்க, நிதிஷ் அடிக்ட் எல்லாம் இல்ல சம்மந்தி, நீங்க எங்களை நம்பலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, நான் நம்ப முடியாது, என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கல இல்ல, யோசிச்சிருந்தா கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லியிருப்பீங்கல்ல அப்படின்னு கோபி கேட்க, என்ன பதில் சொல்றதுன்னு சுதாகர் முழிக்கிறாரு. இனியா இங்க நல்லா தானே இருக்கா அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இனியாவை நாங்க இங்க சொந்த பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறோங்கிறாரு சுதாகர். இனியும் நாங்க பாத்துக்குவோம்னு அவர் சொல்ல, இல்ல சம்மந்தி, நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல, இனியும் என் பொண்ணு இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நான் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேங்கிறாரு கோபி. அவ்வளவுதான், சுதாகர், நிதிஷ், சந்திரிகா 3 பேரும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. இனியாமா இனி இங்க இருக்க வேண்டாம்டா, எந்த அவசியமும் இல்ல, நம்ம வீட்டுக்கு போலாம் வான்னு கூப்பிடுறாரு கோபி. 3 பேரும் அதிர்ச்சியோட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. சமாளிச்சுக்கிற சுதாகர், இனியாவுக்கு இங்க எந்த பிரச்சனையும் வராது சம்மந்தி, இனியா இங்க சந்தோஷமா இருப்பா, நீங்க கவலையே படாதீங்க சம்மந்தி, எங்களை நம்பி விட்டுட்டு போங்க, தயவு செஞ்சு கூட்டிட்டு போறேன்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, அது சரி வராது, என் பொண்ணு இங்க இருந்தா அது சேஃப்டி இல்ல, எங்க பொண்ணு எங்க கூடவே இருக்கட்டும், நான் இனியாவை கூட்டிட்டு போறேன்னு பிடிவாதமா சொல்றாரு கோபி. நீங்க இனியாவை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க, நிதிஷை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. நிதிஷ் எல்லா பழக்கத்துல இருந்தும் வெளியே வந்து பிசினஸ நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்தான், இனியாவோட ரிலேஷன்ஷிப்பை பார்த்து தான் அவன் அப்செட் ஆயிட்டான் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்னு மறுபடியும் அதையே சொல்லாதீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, பழைய கதை அப்படின்னு கோபி சொல்ல, நிதிஷோட இந்த பழக்கமும் முடிஞ்சு போன ஒண்ணுதான், இனிமே எந்த தப்பும் பண்ணாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, இல்லைங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் கேட்கறதா இல்ல, நான் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, கோவத்துல தப்பான முடிவு எடுக்கிறீங்க சம்மந்தி, கல்யாணம் ஆன கொஞ்ச நாளிலேயே உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தா ஊர்ல எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு சந்திரிகா கேட்க, கோபி என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்பதான் பர்த்டே கொண்டாடிட்டு இனியாவோட அம்மாவும் பாட்டியும் சந்தோஷமா போயிருக்காங்க, அவங்களும் எவ்வளவு வருத்தப்படுவாங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. என்னடா கன்றாவி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி நிதிஷ் முகத்தை திருப்பிட்டு நிக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆர்கியூமெண்ட்டுக்கு அப்புறம், இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் கேட்க போறதில்ல, என் பொண்ணை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன், அவ்வளவுதான் அப்படின்னு கோபி சொல்லிட சுதாகர் ஏதோ சொல்ல வர்றாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.